ஹாய் படிஸ், நான் உங்கள் Apsar. Welcome to our channel. இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் தூங்கா நகரம் என அழைக்கக்கூடிய மதுரையிலிருந்து நத்தம் நெடுஞ்சாலை வழியாக பன்றிகளை ஏற்றிச் சென்ற லாரி டிரைவருக்கும் அவருடைய கிளீனருக்கும் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாம நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க, அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தூங்கா நகரம் என அழைக்கக்கூடிய மதுரையிலிருந்து நத்தம் வழியாக பன்றிகளை ஏற்றிச் சென்ற லாரி டிரைவருக்கும் கிளீனருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது நம்ம சேனலினுடைய சப்ஸ்கிரைபரான ராஜா அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தா இல்லைங்க, இவருடைய அப்பாவுக்கும் அவர் கூடவே வேலை செய்த கிளீனருக்கும் ஏற்பட்ட சம்பவம் தாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மின்னஞ்சல் அனுப்புனார் பார்த்தீங்களா ராஜா, அவரோட அப்பா பேர் இளங்கோவனுங்க. அவர் கூடயே அந்த லாரி கிளீனராக இருந்தார்ல, அவர் பேர் மணிங்க. அப்படி இருக்கையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டத்தில் கிட்டத்தட்ட தோராயமாக சொந்தமாக ஈச்சரும் ஒரு குட்டி யானையும் வச்சிருக்காருங்க அந்த இளங்கோன்றவர். அப்படி இருக்கையில் பக்கத்து வீடான மணின்ற கிளீனராக இருக்கார்ல, அவர் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் தாங்க. அதனால இவருக்கு உதவிக்கு கூட மாட அப்படி வச்சுட்டு இருந்திருக்காருங்க. அப்படி இருக்கையில் இவ இந்த இளங்கோவன் இருக்கார்ல, அவருக்கு தெரிந்த ஒரு நபர் மதுரையில் ஒரு பண்ணையில் பன்றிகளை ஏற்றிட்டு நத்தம் வழியாக போய் அந்த நத்தத்தில் போய் இந்த பன் இன்னொரு பன்றி பண்ணை இருக்குங்க, அங்கே போய் பன்றிகளை போய் விட்டுட்டு வரணும் அப்படின்றாருங்க. அந்த விஷயத்தை கேட்டுட்டு இளங்கோவன் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றும் இல்லைண்ணா நாங்கள் இறக்கி விட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பணம் அப்படின்ற மாதிரி அந்த செலவுக்கு ஆகும்ல அந்த விஷயத்தை பூரா சொல்லி முடிச்சிடாருங்க. உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, லாரி டிரைவர்கள் இந்த நள்ளிரவு நேரத்தில் போகிறாங்க அப்படின்னாலே கூட கிளீனர் கட்டாயமாக வச்சுக்குவாங்கங்க. என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, டிரைவருக்கு வந்து தூக்கம் தட்டிடக்கூடாதுல, அதுக்காக கூட அப்படி ஒருத்தர் வச்சுக்குவாங்க. அப்படி மணியையும் கூடயே கூட்டிக்கிட்டு பக்கத்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் டீசல் அடிச்சிடறாங்கங்க. அப்படி டீசல் அடிச்சுட்டு வண்டி எடுத்துட்டு இந்த மதுரையில் ஒரு பண்ணை இருக்குல்ல, அந்த பண்ணையில் பன்றிகளை பூரா லாரியில் ஏற்றிட்டு இங்கேருந்து மதுரை டு நத்தம் வழியாக அப்படி ஒரு நெடுஞ்சாலையில் மூவ் பண்ணி வண்டி போக ஆரம்பிக்குதுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட தோராயமாக அந்த இளங்கோவன் மணியை பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டும்டா, நான் யூரின் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாருங்க. இதை கேட்ட மணி என்ன சொல்கிறார், சரிண்ணா நீங்கள் போயிட்டு வாங்கண்ணா அப்படின்றாருங்க. உடனே இளங்கோவன் என்ன சொல்கிறான்னா, இதுக்கப்புறம் நம்ம வண்டியை நிப்பாட்ட போகிறதில்ல, அதனால் நீயும் போகிறா இருந்தால் போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி யூரின் பாஸ் பண்ணுறதுக்காக போகிறாங்கங்க. அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருமே வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டு யூரின் பாஸ் பண்ணுறாங்க. அப்படி பண்ணிட்டு மறுபடியும் வண்டியில் ஏறலான்னு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேர் கண்ணுக்கு முன்னாடி ஒரு காட்சி தெரியுதுங்க. என்னடா அப்படின்னு உத்து பார்க்குறப்ப அந்த ரோட்டோட மத்தியில் நெடுஞ்சாலையில் ஒரு நபருங்க முன்னும் பின்னுமா அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காருங்க. இதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் யார் இருந்தாலும் இந்த நேரத்தில் ரோட்டில் அங்கிட்டு இங்கிட்டும் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கார் ஏறி வந்து ஏற்றிச்சுன்னா என்ன பண்ணுவான் அப்படின்னு திட்டிக்கிட்டே லாரியில் ஏறி உட்காடுறாங்கங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் லாரியில் ஏறி உட்காந்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் தாங்க போயிருப்பாங்க. அவங்களோட வண்டியோட முகப்பு முன் லைட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்தில் எதிர்த்தாப்புல அந்த ஒரு ஒரு நபர் கூட அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவரை திடீர்னு ஆளைய காணாங்க, மாயமாக மறைஞ்சிட்டாருங்க.
உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னடா இங்கேருந்து ஆளை காணா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த இடத்த தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் தாங்க மூவ் பண்ணி போயிருப்பாங்க. அப்படி மூவ் பண்ணி போனால் அவங்களுக்கு மறுபடியும் பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வண்டி போயிட்டு இருக்குல்ல, வண்டி போயிட்டு இருக்க அந்த நூறு மீட்டர் இடைவெளிக்கு கொஞ்சம் தள்ளி அதே உருவங்க வண்டியை குறுக்காட்டுற மாதிரி நடு ரோட்ல நின்றுக்கிட்டு இருந்திருக்குங்க. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்நாளில் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு காட்சி தெரியுதுங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உருவம் மனிதனோ யாரோ கிடையாதுங்க, அது ஒரு ஆன்மாங்க. அப்படியே காற்றுல சல்லுன்னு கரையிற மாதிரி இவங்க வாகனத்தை அப்படியே நோக்கி கொஞ்சம் வேகமாக டக்குன்னு முன்னாடி வந்திருக்குங்க. பதறி போயிட்டு இந்த கிளீனர் இருக்கார்ல மணி, அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா அண்ணா வண்டி எடுங்கண்ணா வண்டி எடுங்கண்ணான்றாருங்க. உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு இளங்கோவன், வண்டி ஸ்டார்ட்டே ஆகலைங்க. உடனே அவங்க அந்த நேரத்தில் வேண்டாத தெய்வமே கிடையாதுங்க. அந்த நேரத்தில் இளங்கோவன் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட குலதெய்வமான பாண்டி முனி தாங்க. பாண்டி முனீஸ்வரரா, ஐயா நீ தான் எங்களை காப்பாற்றணும், இங்கே இந்த இடத்துல இருந்து எங்களை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாருங்க. அப்படி வேணும்னு அடுத்த நிமிஷமே கீச்சுன்னு ஒரு சத்தத்தை போட்டுட்டு அந்த ஆன்மா அப்படியே காற்றுல கரைஞ்சு போயிடுதுங்க. உடனே அந்த இடத்த தாண்டி வண்டி கிளம்பிட்டு இருக்குங்க. அப்படியே கிளம்பிட்டு இருக்க கொஞ்சம் தூரம் ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி போயிருப்பாங்கங்க. அதுவரை இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே இல்லைங்க. அப்படி பேசிக்காம போயிட்டு இருந்த இவங்களுக்கு மறுபடியும் ஒரு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க லாரிக்கு பின்னாடி இந்த பன்றிகள் இருக்குது பார்த்தீங்களா நிறையா, அந்த பன்றிகள் பூரா ஒட்டு மொத்தமாக சேர்ந்துக்கிட்டு யாருக்கோ ஏதோ பயப்படுற மாதிரி இப்படி கா கால் கால்னு கத்தி இருக்குதுங்க. இதை பார்த்துட்டு அதிர்ச்சியான இந்த லாரி டிரைவரும் இந்த கிளீ கிளீனர் மணி இருக்கார்ல, ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாக அந்த லாரினாவே இப்படி இந்த ஒரு முன்னாடி ஒரு ஜன்னல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஜன்னல் வழியை பார்த்தோம்னா பின்னாடி இருக்கிறது அப்படி சின்ன இதாக தெரியுங்க. அந்த லாரிக்கு பின்னாடி பன்றிகளை பூரா கட்டி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இவர் ஜன்னல் வழியாக பார்க்குறாருங்க. அப்படி அந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு வயசுல ஒரு பையன் உட்காந்துருக்காங்க. அப்படி பார்த்தா அவர் வேர்த்து வெட்ட வெடுத்து போயிட்டாருங்க. மணி என்ன சொல்றாருன்னா இளங்கோட்ட, அண்ணா அந்த பின்னாடி யாரோ சின்ன பையன் உட்காந்துருக்கமா இருக்கானா, ஒருவேளை நம்ம அந்த இடத்துல நிப்பாட்டோம்ல, அப்போ எதுவும் பயத்தில் எதுவும் ஏறி உக்காண்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு சரக்குன்னு வண்டி நிப்பாட்டுறாங்க. அப்படி வண்டி நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி ரெண்டு பேருமே லாரிக்கு மேலே ஏறி போய் பார்க்குறாங்க. ஆனால் அப்படி எந்த ஒரு ஆளையும் காணாங்க. உடனே குழப்பத்தோட என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் கீழே இறங்கி வண்டி எடுக்கலான்னு வராங்க. அப்படி வண்டி எடுக்கலாம்னு வந்துட்டு எதிர்த்தாப்புல அவங்களோட பார்வை போகுதுங்க. அப்படி அந்த இடத்துல பார்த்தா அதே பையன் எதிர்த்தாப்புல அப்படி கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு குழப்பமான அவங்களுக்கு அப்பயே தெரிஞ்சிச்சுங்க, இங்கே நம்மளை சுற்றி ஏதோ நடந்துட்டு இருக்குது, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு நத்தத்துக்கே போயிறாங்கங்க. அப்படி நத்தத்துக்கு போயிட்டு பன்றிகளை பூரா இறக்கி விட்டுட்டு மறுபடியும் இப்பயே கிளம்பிடுவோமா இல்லை காலையிலே கிளம்புவோமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் நேரமாக யோசிச்சுட்டு, இல்லை நம்ம இப்பயே போனால் தான் சரியாக வரும், காலையில் இன்னும் ஒரு வேலை இருக்குது, ஏதோ லோடுக்கு போக வேண்டி இருக்கும் போலங்க, அதனால காலையில் போகணும், அதனால இப்பயே கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து வண்டி எடுத்துட்டு மறுபடியும் நத்தத்துலேருந்து மதுரைக்கே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த நடந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருந்தார்ல மணி கிளீனர், அவருக்கு வந்து பேச்சே வரலங்க. அதனாலவே இவங்க ரெண்டு பேருமே பேசிக்காமலே போயிட்டு இருக்காங்க. இந்த லாரி டிரைவர் இருக்கார்ல, லாரி டிரைவர்னா குழப்பிக்காதீங்க, லாரியோட உரிமையாளரே அவர் தான். லாரி டிரைவர் வந்து இளங்கோவன் இருக்கார்ல, அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அந்த லாரிக்கு முன்னாடி ஒரு டிராவமாக இருக்குங்க, அந்த பெட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறாங்க. அந்த எலுமிச்சம்பழம் எங்கேருந்து வாங்கினதுன்னா, அந்த பாண்டிகள் அவங்க குலதெய்வம்னு சொன்னில அங்கேருந்து வாங்கினதாங்க. அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, நீங்கள் கூட அது வழி துணையாக நீ வாயா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ எங்கள் ரெண்டுத்தையுமே காப்பாற்றணும், என்னைய நம்பி தான் இந்த மணின்றவனும் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்கங்க.
ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி அளவில் இந்த மணியும் இந்த லாரி டிரைவரும் வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்துட்டு இந்த கிளீனர் மணியை பார்த்து இளங்கோவன், நீ இந்த விஷயத்தை பூரா எதுவும் குழப்பிக்காதடா, காலையில் பார்த்துக்குவோம், நீ வீட்டுக்கே போடான்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீடு தானே சொல்லியிருந்தேன், அந்த பக்கத்து வீட்டுக்கே இவங்களை அனுப்பிச்சு விட்றாங்க. இந்த இளங்கோவனோட வீட்டோட அமைப்பை பற்றி சொல்லணும்னா ரெண்டு சென்டில் கட்டப்பட்ட ஒரு பெரிய ஓட்டு வீடு தாங்க. அப்படி இருக்கல வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய முருங்கை மரமும் ஒன்று வச்சுருக்காங்க. லாரி நிப்பாட்டுறதுக்கு பின்னாடி ஒரு இடத்துல கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குங்க. அந்த இடத்துல லாரியை நிப்பாட்டிட்டு முன்னாடி கேட்டு மாதிரி போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் நல்லா குளிச்சுட்டு தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. தோராயமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி இருக்குங்க நள்ளிரவு நேரத்தில். நல்லா அவர் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கப்ப திடீர்னு வீட்டை சுற்றி நாய்கள் நிறையா குலைக்கிற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. இந்த சத்தத்தை கேட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வெளியே கதவை திறந்து வெளியே போய் பார்க்குறாங்க. அப்படி பார்த்து அவங்க நடு நடுங்கி போய் நிற்கிறாங்கங்க. அப்படி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய முருங்கை மரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த முருங்கை மரத்துக்கு மேலே எப்படியும் பத்துக்கு மேற்பட்ட ஆந்தைகள்ங்க, மொத்தமாக ஆந்தைகள் உட்காந்துக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த விஷயத்தை பார்த்துட்டு இந்த இளங்கோவன் மனைவி இருக்காங்கல்ல, அவங்க அதிர்ச்சியில் அப்படியே உடஞ்சு போய் நிற்கிறாங்கங்க. இளங்கோவனுக்கும் ஒரே குழப்பம், இந்த மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையே, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு புரிஞ்சிருச்சுங்க, நம்மளை அந்த ஆன்மா பின்தொடர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மனைவிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதம்மா, வா வீட்டுக்குள்ளே போயிடலாம், தூங்கிட்டு காலையில் எதாக இருந்தாலும் நான் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடறாங்க. அப்படி வீட்டுக்குள்ளே போய் தூங்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருக்குங்க. மறுபடியும் இவங்களுக்கு உச்சி முடி சிலுக்கக்கூடிய ஒரு விஷயம் நிகழுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே அந்த இளங்கோவனோட மனைவி தூங்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுருக்குங்க. அப்படி தூக்கத்துலேருந்து முழிச்ச அவங்களுக்கு அப்படி என்ன சத்தம் அப்படின்னு உத்து நோக்குறாங்கங்க. அப்படி நோக்குன அவங்களுக்கு மறுபடியும் கதி கலங்கி போயிட்டாங்கங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பையன் பேர் ராஜான்னு சொல்லியிருந்தேன், அவர் தான் அந்த மின்னஞ்சல் அனுப்பியிருந்தாரு. அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வயதை பார்த்தீங்கன்னா இருபது வயது தாங்க. இப்போ அவருக்கு இருபத்தி எட்டு நடந்துட்டு இருக்குதுங்க. அதே குரலில், அம்மா நான் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேம்மா, கதவை திறந்து விடுங்கம்மா, தனியாக நிற்கிறேம்மா, பயமாக இருக்குமா அப்படின்னு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்படி வேர்த்து விட விடத்து போய் பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அவங்களோட பையன் பக்கத்து ரூமில் அதே மாதிரி தூங்கிட்டு தாங்க இருந்திருக்காரு எப்பயும் போல். உடனே அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கணவர் இருக்கார் இளங்கோவன், அவங்கள பிடிச்சி தட்டி எழுப்புறாங்கங்க. எழுப்பி இந்த மாதிரி குரல் இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றாங்க. உடனே இளங்கோவனுக்கு அதே சத்தம் கேட்குதுங்க. கேட்டோடனே நீ ஒன்றும் பயப்படாதம்மா அப்படின்ட்டு இருக்காருங்க. இதை கேட்ட இளங்கோவனோட மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு பொறி தட்டி இருக்கும் போலங்க, நீ எங்கேயோ போயிருக்கையா, போன இடத்துல தான் ஏதோ ஒன்று இழுத்துட்டு வந்துட்ட, வீடு வரையும் திறந்து வந்துருச்சு, என்னையா பண்ணி தொலைஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இளங்கோவன் என்ன சொல்றாருன்னா, அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்றும் விடாமல் அப்படியே சொல்லிடுறாருங்க. இதை கேட்டுட்டு இளங்கோவனோட மனைவி ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் பூஜை ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் போயிட்டு பாண்டிகோவில் முனீஸ்வரர் கோயிலில் வந்து பூஜை பண்ணாங்க. அந்த விபூதியை எடுத்துட்டு இவங்க நெத்திலையும் போது பூசி விட்டுட்டு பக்கத்தில் வீடை சுற்றி எல்லா இடத்துலையும் தெளிச்சு விட்றாங்க. அப்படி தெளிச்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்தம் அப்படி பேசுறது குறைஞ்சிருச்சுங்க. அதுக்கு பிறகு இளங்கோவன் அவரோட மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறக்கூடாது, காலையில் எது வேணாலும் பார்த்துக்குவோம், நம்ம நேரடியாக பாண்டிகோவிலுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே சேர்ந்து விட்டு அப்படியே படுத்து விடிய விடிய தூங்காமலே அப்படி படுத்தே கிடந்திருக்காங்கங்க. அப்படி மறுநாள் காலையில் விடிஞ்சதும் அந்த இளங்கோவன் அவங்களோட மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, குடும்பத்தோட அந்த குலதெய்வம்ன்ற பாண்டிகோவில் தானே, அங்கே போகலான்னு முடிவெடுக்கிறாங்கங்க. அப்படி முடிவெடுத்த பிறகு கிளம்பிட்டு இருக்கிறப்பயே பக்கத்து வீட்டில் இருக்கிறாருல இந்த கிளீனர் மணி, அவர் என்ன பண்ணுறாருன்னா, நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன்னா, எனக்கு நைட்டு தூக்கமே வரல, யாரோ அடிச்சு போட்ட மாதிரி அங்கங்கே பரண்டுக்கிட்டே இருந்தேன்னா ரொம்ப பயமாக இருக்குண்ணா, வாங்கண்ணா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்படி சொன்னது பிறகு இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு ஒட்டுக்கா போய் பாண்டி கோயிலில் போய் பூசாரியை போய் பார்க்க போகிறாங்கங்க. அப்படி ஒரு சில பூஜைகளை பண்ண பிறகு அந்த பாண்டி கோயிலோட பூசாரி என்ன சொல்கிறாருன்னா, அந்த காலகட்டத்திலேருந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க, குழப்பிக்காதீங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே நத்தம் போகிற வழியில் ஒரு காரில் ஃபேமிலியாக போயிட்டு இருந்திருக்காங்க. அப்பா அம்மா ஒரு அஞ்சு வயசு சின்ன பையங்க. அப்படி காரில் போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல வந்த லாரி டிரைவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கண்ட்ரோல் இல்லாமல் அந்த கார்லேயே விட்டுருக்காங்க. அப்படி காரில் விட்ட பிறகு பெரிய பலத்த காயத்தோட அப்பா அம்மா வந்து உயிர் பொழைச்சிட்றாங்கங்க. ஆனால் அந்த அஞ்சு வயசு சின்ன பையன் முன்னாடி உட்காந்ததுனால தலையில் அடிபட்டுருக்கும் போலங்க. அதனால அந்த இடத்துலயே ஸ்பாட்லேயே இறந்து போயிறாங்க. அப்படி இறந்து போன பிறகு போலீஸ்லாம் வந்து அந்த ஒரு சில விசாரணைகள்லாம் முடிச்சுட்டு மருத்துவமனைக்கே போயிடறாங்கங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சுன்னு பார்த்துருக்கீங்கன்னா, அந்த அஞ்சு வயசு சின்ன பையன் இறந்தான்ல, அவனோட ஆன்மா அதே இடத்துல வேற எங்கிட்டும் போக முடியாமல் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இருந்திருக்குங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக இவங்க வண்டியை நிப்பாட்டிட்டு யூரின் பாஸ் பண்ணுறேன்னு போனாங்க பார்த்தீங்களா, அதனால இவங்களை வந்து பொசஸ் பண்ண பார்த்துருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தை எப்படி இந்த ஒரு லாரி தான் வந்து அடிச்சிச்சு, ஒருவேளை அது இவங்களா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பழி வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக அந்த ஆன்மா அவங்களை பின்தொடர்ந்தே வந்திருக்குங்க. ஆனால் இது உங்கள் நல்ல நேரம் தம்பி, உங்கள் கூடவே குலதெய்வமான பாண்டிசாமி கூட இருந்ததுனால உங்களை அந்த ஆன்மா ஆக்கிரமிப்பு பண்ண முடியல, அதனால தான் வீட்டுக்குள்ளே எப்படியாவது வரலான்னு பார்த்துச்சு, ஆனால் அதனால வர முடியலை. பாண்டி கோயிலுக்காக நீங்கள் நேர்ந்துக்கிட்டு ஒரு கடா வெட்டிட்டீங்கன்னா அந்த ஆன்மாவால் எந்த பிரச்சனையும் வராது தம்பி அப்படின்றாருங்க அந்த பூசாரி. அதன் பிறகு அவர் சொன்ன மாதிரியே ஏற்றுக்கிட்டு ஒரு காலகட்டம் கிடைக்கிறப்ப கிடா வெட்டி பொங்கல் வச்சுறாங்கங்க. அதன் பிறகு அந்த ஆன்மாவால் இளங்கோவனுக்கோ அந்த மணிக்கோ அல்லது உங்கள் குடும்பத்துக்கோ யாருக்குமே எந்த ஒரு தொந்தரவுமே இருந்தது இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டத்தில் என்னுடைய அப்பாவுக்கும் அவருடைய நண்பருக்கும் நடந்த நிகழ்வு தான் பிரதர், அதை உங்களுக்கு அப்படியே மாறாமல் அனுப்பிச்சுட்ருக்கேன் அப்படின்னு இருக்காருங்க. இந்த மின்னஞ்சலை நமக்கு அனுப்பிய ராஜா அப்படின்றவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க, அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்னொரு மீண்டும் amanusyam நிகழ்வுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை அப்சர்.